ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர் டு சென்னை ஹைவேல காஞ்சிபுரம் வெள்ளை கேட்டு பக்கத்தில் இருக்கிற ஓம் ஸ்ரீ ராஜகுபேரர் சித்தர் பீடத்துக்கு தான் தரிசிக்க வந்திருக்கோம். ரெண்டு மூணு மாதமாக இந்த ராஜகுபேரர் சித்தர் பீடத்தை வீடியோ எடுத்து நம்ம சித்து விலாக்ஸில் வீடியோ போஸ்ட் பண்ணோன்ட்டு ட்ரை பண்ணி இன்றைக்கி தான் அதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி தான் இந்த வீடியோவை எடுத்திருக்கோம். ஸோ எல்லோரும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க டிஸ்லைக் கூட பண்ணுங்கள், இல்லை திட்டியாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றது தெரியும். ஸோ எல்லாரும் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போது கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதான் கோயிலோட நுழைவாயில். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விநாயகர், இன்னொரு பக்கம் முருகர், ரெண்டு பேருக்கும் மத்தியில் ராஜகுபேரர் இருக்கார். குபேரருக்கு வேழன்கிழமை உகந்த நாள். எல்லா வேழன்கிழமையிலையும் இந்த குபேரன் கோயிலில் காலையில் பதினோரு மணிக்கு யாகங்களும் சிறப்பு பூஜைகளும் நடக்கும். மாலை அஞ்சு மணிக்கு சிறப்பு பூஜைகளும் நடக்கும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா மாலை மணி நாலு முப்பது. நம்ம கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே எதிரில் முதல்ல இருக்கிறது அகத்தியர், அகத்திய முனிவர். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா திரியாம்பிகை நாதர் மங்களபீடம் இருக்குது. இங்கே உலகத்தின் திருசக்தியான சிவன், பிரம்மா, விஷ்ணு அவங்களோட துணைவியார்களோட இருக்காங்க. காத்தல், படைத்தல், அழித்தலான சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று பேரும் இங்கே சிவன் பார்வதியோடவும், விஷ்ணு லக்ஷ்மியோடவும், பிரம்மா சரஸ்வதியோடவும் திருமண கோலத்தில் காட்சி அளிக்கிறாங்க. ராஜகுபேரருக்கு அபிஷேகம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அதை போய் பார்க்கலாம். குபேரருக்கு பால் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கு. அபிஷேகம்லாம் முடியறதுக்குள்ளே நம்ம கோயிலை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதி இருக்கார். விநாயகரோட முப்பத்தி ரெண்டு அவதாரத்தில் இது எட்டாவது அவதாரமான உச்சிஷ்ட கணபதி. லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை இவங்களோட ரூபமான ஸ்ரீ நீலவேணி தாயாரோட சேர்ந்து விநாயகர் காட்சி அளிக்கிறாரு.
அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா செல்வ முருகர் இருக்கார். வேற எந்த கோயில்கள்லையும் உங்களால் பார்க்க முடியாது. முருகன் வேலோடு இருந்து பார்த்துருப்பீங்க, பணப்பையோடு இருக்கிறத எந்த கோயில்லையும் உங்களால் பார்க்க முடியாது. இந்த கோயிலில் செல்வ முருகர் பணப்பையோடு இருக்கார். எல்லோருக்கும் அள்ளி தரும் செல்வ முருகன். அடுத்து இந்த கோயிலில் பதினெட்டு சித்தர்களும் இருக்காங்க. அவங்கள தரிசிச்சிடலாம். முதல்ல இங்கே இருக்கிறது கோரங்கர் சித்தர், இரண்டாவதாக இருக்கிறது போகர் சித்தர், மூன்றாவதாக இருக்கிறது ராமதேவர் சித்தர், நான்காவதாக இருக்கிறது தன்வந்திரி சித்தர், ஐந்தாவதாக இருக்கிறது குதம்பை சித்தர், ஆறாவதாக இருக்கிறது கருவரர் சித்தர், ஏழாவதாக இருக்கிறது இடைக்காடர் சித்தர், எட்டாவதாக இருக்கிறது வான்மிகர் சித்தர், ஒன்பதாவதாக இருக்கிறது பாம்பாட்டி சித்தர்,
தேங்காய்.
பத்தாவதாக இருக்கிறது கொங்கணவர் சித்தர், பதினொன்றாவதாக இருக்கிறது சுந்தரநாதர் சித்தர்,
இதுதான் ஐஃபோன் வாங்கலான்றது. சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா? என்ன மாடல் ப்ரோ?
பன்னெண்டாவதாக இருக்கிறது மச்சமுனி சித்தர்,
அப்படியே ஃபோர் கேல எடுத்த மாதிரியே இருக்கும்.
பதிமூணாவதாக இருக்கிறது கமலமுனி சித்தர், பதினாலாவதாக இருக்கிறது சட்டைநாதர் சித்தர், பதினைந்தாவதாக இருக்கிறது பதாஞ்சலி சித்தர், பதினாறாவதாக இருக்கிறது சிவாங்கியர் சித்தர், அகத்தியர். பதினேழாவதாக இருக்கிறது அகத்தியர் சித்தர். பதினெட்டாவதாக இருக்கிறது திருமூலவர். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா லாஃபிங் குபேரர், லாஃபிங் புத்தான்னு சொல்லுவாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சின்னதாக சாய்பாபாவோட சன்னதியும் இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா செல்வ கணபதியோட சன்னதி.
ம் பதினெட்டு சித்தர்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃபோட்டோவில் இருக்கிற சித்தர்கள் தான் பதினெட்டு சித்தர்கள்னு இருக்கு. அதில் வந்து இருக்கிற ஜூம் பண்ணி எடுத்துக்கோங்க. பக்கத்தில் போய் பாருங்க.
நம்ம இப்போ கொஞ்சம் முன்னாடி பார்த்த பதினெட்டு சித்தர்களோட சிலைகளோட அவர்களோட ஃபோட்டோ இங்கே இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் தீப ஆராதனை தொடங்க போகுது, அதையும் பார்த்துடலாம்.
இருபத்தி ஒன்பது நமது ஆலயத்தில் மிக சிறப்பான பூஜைகளானது நடைபெற இருக்கிறது. பக்தர்களே, அன்றைய தினம் மிக சிறப்பு கார்த்திகை தேய்பிறை சிவராத்திரி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் கார்த்திகை தேய்பிறை சிவராத்திரி.
சுவாமிக்கு அர்ச்சனை செய்யறவங்க கவுண்டர்ல கேட்டு வாங்கிக்கோங்க. சுவாமிக்கு அர்ச்சனை வேணும் வாங்கிக்கோங்க. செல்ஃப் அர்ச்சனை இருக்கு, நார்மல் அர்ச்சனை இருக்கு. சங்கல்பம் செய்வதற்கான அர்ச்சனையும் இருக்கு, சுவாமிக்கு பூஜை செய்வதற்கான அர்ச்சனையும் இருக்கு. அர்ச்சனை வேணுன்றவங்க தரிசனத்துக்கு முன்னாடி அர்ச்சனை வாங்கிக்கோங்க. தீப ஆராதனை ராஜகுபேரருக்கு இன்னும் சற்று நேரத்தில் ராஜகுபேரருக்கு தீப ஆராதனையானது நடைபெறும். நமது ஆலயத்தில் இன்று உபயதாரராக பக்தர்கள் இன்று காளிமுத்து ஐயா அவர்கள் ஈரோடை சேர்ந்தவர்கள் நமது ஆலய உபயதாரராக இன்று வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் அபிஷேகத்திற்காக உதவி செய்திருக்காங்க. மற்றும் காட்பாடியை சேர்ந்த வித்யா ஸ்வீட்ஸ் என்னும் கடை நிறுவனர் திவ்யா அவர்கள் நமது ஆலய அன்னதானத்திற்கு மற்றும் அபிஷேகத்திற்காக இன்று.
இந்த கோயிலுக்கு வந்து இந்த ராஜகுபேரரை மனமுருகி வேண்டுனா நம்ம கிட்ட இருக்கிற பண கஷ்டங்கள், திருமண தடைகள் மற்றும் நம்ம உடம்புல இருக்கிற கஷ்டங்களை இந்த ராஜகுபேரர் கண்டிப்பாக தீர்த்து வைக்கிறாருன்னு இந்த கோயிலுக்கு வந்த பல பேர்கிட்ட நான் கேட்கும் போது சொன்னாங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த ராஜகுபேரரை தரிசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த சித்தர் பீடத்துக்கு வாங்க. இங்கே இருக்கிற ராஜகுபேரர்கிட்ட உங்கள் குறைகளை சொல்லுங்கள். அவர் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைப்பார். எல்லோருக்கும் செல்வமும் வளமும் பெருகணும்னு நானும் வேண்டிக்கிறேன். அதோட இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.